ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயிலில் வந்து திருவிழா தொடங்கியாச்சு. இது வந்து ஒரு சிவன் கோயில். 10 நாள் இங்கே வந்து திருவிழா நடக்கும். அதில் முதல் நாள் நிகழ்வு பார்த்திங்கன்னா, காலையில் 7 மணிக்கு வந்து கொடியேற்றம். அந்த கொடியேற்றம் வந்து பாருங்கள், நல்லா தெரியும் இதில். அப்புறம் வந்து ஈவினிங் பார்த்திங்கன்னா 6 ஓ கிளாக்குக்கு வந்து விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க. அதுவும் இதில் வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். நைட்டு வந்து பரதநாட்டியம் டான்ஸ் வச்சாங்க.
கதை வடிவத்தில் அழகாக சொல்லலாம். முதல் தீபத்தை ஏற்றி, அதை தொடர்ந்து எல்லா தெய்வங்களையும் விளக்குல எண்ணெய் விட்டு திரி போட்ட விளக்குகளை ஏற்றிட்டே வாங்க. ஆனால் முதல் தீபத்தை முதல்ல ஏற்றி தான் ஆகணும். முதல் திருவிளக்கை அன்பிற்கு மதிப்புக்குரிய அன்பு சகோதரி திருமதி பொன்லட்சுமி தர்மராஜா வடிவாங்கம்மா. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றே. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றே. 8 மணிக்கு முடிக்கணுமா? உங்களை நிறைய பேசணும்னு நினச்சிட்டே வந்தேன். அப்போ நிறைய பேச முடியாது, கொஞ்சம் பேசுவோம். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றே.
ஓம் ஒளிவளர் விளக்கே.
ஸ்ரீ பிரசன்ன பார்வதி தேவி நமோஸ்துதே.
ஸ்ரீ பிரசன்ன பார்வதி நமோஸ்துதே.
விளக்கே திருவிளக்கே.
விளக்கே திருவிளக்கே.
வேந்தன் உடன் பிறப்பே.
வேந்தன் உடன் பிறப்பே.
ஜோதி மணி விளக்கே.
ஜோதி மணி விளக்கே.
ஸ்ரீதேவி பொன்மணியே.
ஸ்ரீதேவி பொன்மணியே.
அந்தி விளக்கே. இப்போ அப்படியா இல்லை, சொல்லித்தான் ஆகணும். தெரியாத காரியங்கள் சொல்லிதான் ஆகணும். அதனால தான் நம்ம முதல்ல விளக்கேற்ற.
அடுத்த ஜம்பு.
இல்லாட்டா நான் பாடுறேன், நீங்க காட்டுங்க. சௌபாகியலட்சுமி வருவாய் நீ.
சௌபாகியலட்சுமி
மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வே. வாசலில் வண்ண கோலங்கள் இட்டு.
அன்னையே வருக.
சௌபாகியலட்சுமி வருவாய் நீ. சகல வரங்களை
வரங்களை தருவாய் நீ.
மல்லிகை ஜாதி மதுவுடன் ரோஜா.
மல்லிகை ஜாதி இல்லாத பக்தியும் சேர்ந்து.
ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்வோம்.
ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்வோம்.
சௌபாகியலட்சுமி வருவாய் நீ.
சௌபாகியலட்சுமி வருவாய் நீ.
சகல வரங்களை தருவாய் நீ.
சகல வரங்களை தருவாய் நீ.
பாயசம் வடையும் பட்சண வகையால்.
பாயசம்.